இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாவத்தல் தாங்க அவிக்க போகிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மாங்காய் வெட்டி போட்டிருந்தேன். அதை கூட நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம வீவர்ஸும் கேட்டிருந்தாங்க, மாவத்தல் எப்படி போடணும்னு சொல்லுங்கம்மானா அவங்க பார்த்துக்கங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ரெண்டு பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. இந்த மாங்காய் 2 நாளுக்கு முன்னாடி பச்சையாக வெட்டி போட்டு இதை வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா ஓரளவுக்கு வதங்கி இருந்தால் தாங்க வத்தலுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து 2 நாள் கழித்து நம்ம இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசணுங்க. ஏன்னா தூசு மண்ணெல்லாம் இருக்கும். இதில் நல்லா அலசி நல்லா 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு ஒரு அரை குண்டான் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா தண்ணியை சூடு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அலசி வச்ச மாங்காவை சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு கொதி 2 கொதி நல்லா வெந்து வந்துடுங்க. டைரெக்டாக பச்சை தண்ணியில் கொட்டாதீங்க, வெந்நீர் போட்டு அதுக்கப்புறம் அந்த மாங்காயை சேர்த்து நம்ம நல்லா ஒரு 2 கொதி விட்டு அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே எடுத்து பார்த்தா அழுந்தும். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம அதை அப்படியே இறக்கி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் விட்டுடுங்க. அப்போ தான் அந்த உப்பு தண்ணிலாம் நல்லா இறங்கி புட்டிச்சு போயிருக்கும். உடனே வடிகட்டுனா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதை பாருங்கள், எடுத்து அழுத்துனோம்னா அப்படியே அழுந்தணுங்க. ரொம்பவும் குழைய வேக விடக்கூடாது. இதை அப்படியே நம்ம ஒரு துணியில் போட்டு இதை காய வைக்க வேண்டியதான். அவ்வளோதான், மாவத்தை ரெடி ஆகிடுங்க. இது ஒரு வாரம் வரைக்குமே காயும். நல்லா காய வச்சு எடுத்து நம்ம வச்சுக்கணும். ஆனால் இது காஞ்சி முடிக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் அப்படியே காய காய பார்த்திங்கன்னா அது சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாதி நம்ம வாய்க்கே போயிடும்னா பார்த்துக்கோங்களேன். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் அவிச்ச காய். இது இன்னும் இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளை சந்திப்போம்.